கிறிஸ்துக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் ஏன் அமைதியாக இருக்கிறார், why God is silent அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சம்டைம்ஸு உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஆயிருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் தேவன்கிட்டேருந்து எந்த விதமான ஒரு பதிலும் வந்திருக்காது. நீங்கள் ஒரு உண்மையாக ஜெபித்திருக்கலாம், ஒரு உபவாசம் எடுத்து ஜெபித்திருக்கலாம், இல்லை முழு இருதயத்தோடு ஜெபித்திருக்கலாம், ஆனாலும் அதற்கான பதில் கிடைச்சிருக்காது. ஸோ எப்படி நம்ம விடப்பட்டிருப்போம் அப்படின்னாக்கா, வனாந்தரத்தில், அதாவது ஒரு டெசர்ட்டில் தனிமையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்ம விடப்பட்டிருப்போம். அல்லது போயிட்டு இருக்கிற பாதையில் ஒரு திக்கு ஃபாகு, ஒரு மூடு பனி மாதிரி இருக்குது. ஸோ எதிர்க்க வழி இல்லாத ஒரு நிலையில் நம்ம சிக்கி கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு எப்பயாவது வந்து ஒரு உணர்வு வந்திருக்குங்க. அதாவது ஒரு மாதிரியான கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நம்ம எல்லாருமே வந்திருக்கோங்க. அப்போல்லாம் நமக்கு என்ன கேள்வினா, நான் இவ்வளோ வேதனைப்படுகிறேன், கஷ்டப்படுகிறேனே, தேவன் ஏன் அமைதியாகவே இருக்கிறாரு, ஏன் தேவன் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி உங்களை எல்லாருக்குமே எப்பயாவது ஒரு சமயத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்திருக்குங்க. பட் ஆக்சுவலாக தேவனுடைய அமைதிக்கு பின்னாடி ஒரு ஆழமான ரகசியம் இருக்குன்றதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது உண்மைங்க. ஏன் அப்படின்னா, இன்றைக்கி அந்த ஒரு டாப்பிக்கை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பைபிளில் பார்க்குறோங்க. ஸோ அநேகர் நினைக்கிற மாதிரி தேவன் எங்கேயோ தூரமாக இருக்கிறாரு, தேவன் நம்மளை மறந்துட்டார், தேவன் நமக்கு செவி கொடுக்கல, நம்ம ஜெபத்தை கேட்கலன்ற மாதிரியான பல விஷயங்கள் நம்ம எல்லாருமே உள்ளத்தில் யோசிச்சிருப்போங்க. ஆனால் ஆக்சுவலாக ஃபேக்ட் என்ன அப்படின்னாக்கா, தேவன் நமக்கு தூரமாக எங்கேயுமே இல்லை, நம்ம பக்கத்திலே இருக்கிறாரு, நம்மளுடைய ஜெபத்துக்கு எப்பொழுதும் அவர் செவி சாய்க்கிறவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பைபிளில் சொல்லப்பட்டிருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய ஒவ்வொரு கண்ணீரும் அவர் துருத்தியில் வச்சிருக்கிறாரு அப்படின்றத நம்ம பைபிளில் வாசிக்கிறோங்க. சங்கீதம் 56:8 வாசிக்கும் போது, சாம்ஸ் 56:8 இங்கிலீஷில் படிக்கும்போது என்ன சொல்கிறேன்னா, you number my wanderings, put my tears into your bottle, are they not in your book? So இங்கே என்ன வருதுன்னா, you put my ears into your பாட்டில்னு வருதுங்க. ஸோ அதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழில் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என் அலசல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதியிருக்கிறது. ஸோ அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதியிருக்கிறது, என்னுடைய கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லப்படுகிறது. ஆகையால் என் அன்பான சகோதரர் சகோதரிகளே, நம்மளுடைய ஒவ்வொரு துக்கமோ கஷ்டமோ வேதனையோ அல்லது துன்பமோ துயரமோ அல்ல கிறிஸ்துக்காக பண்ணக்கூடிய ஒவ்வொரு தியாகமோ இதெல்லாம் நம்மளை தேவன் மறந்துட மாட்டார். ஒவ்வொன்றும் அவர் கணக்கில் வைக்கிறாருன்றது தான் இந்த வசனம் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் ஒவ்வொருவரும் எவ்வளோ ப்ரெஷியஸான ஒருவர்கள், எவ்வளோ வெளியேறப்பட்டவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மெய்ப்பெண் போல அவர் நம்மளை கேர் பண்ணுறாரு, நம்மளை தேற்றுறாரு, நம்மளை அரவணைக்கிறாரு. ஸோ உதாரணத்துக்கு சொல்லும்போது இயேசு சொன்ன ஒரு ஊமையில் ஒரு மனுஷன் 99 ஆடுகளை வனாந்தரத்தில் விட்டுட்டு அந்த ஒரு ஆடை தேடி வந்தார். ஸோ அந்த மாதிரி நம்ம மேலே எவ்வளோ அன்பு அவருக்கு இருக்குது அப்படின்றதுக்கு அந்த ஒரு ஊமையே போதுங்க. ஸோ 99 ஆடுகள் வனாந்தரத்தில் விட்டு அந்த ஒரு ஆடு காணாமல் போன அந்த ஒரு ஆடு தேடி வந்தார். ஸோ சகோதர சகோதரிகளை, யூஸ்வலாக ஒருத்தர் 100 ஆடு வச்சுட்டு இருக்கிறாங்கனாக்கா ஒரு ஆடு காணாமல் போனால் போதும் விட்டுட்டு அட்லீஸ்ட்டு 99 ஆடாவது பத்திரமா இருக்கான்னு யோசிப்பாங்க. பட் அந்த 99 ஆடையும் விட்டுட்டு அந்த ஒரு ஆடை தேடி வந்த அந்த அன்பை நம்ம மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அன்பு தான் நம்மளுடைய கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஸோ அதே போல் ஒரு தகப்பன் தன்னுடைய இளைய குமாரன் இல்லையா, அவர் தகப்பனை விட்டு பிரிந்து போன பிறகு காணாமல் போன அந்த மகன், இளைய மகன் திரும்பி வீடு வரும்போது ஒரு பெரிய பார்ட்டி, ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துகிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு தகப்பன் உள்ள கொண்ட தேவன் நம்மளை நேசிக்கிறார்ன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ நம்ம யோசிக்கலாம் சில நேரங்களில், அப்படின்னா தேவன் ஏன் என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கல, அமைதியாகவே இருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு கொஸ்டினாக இருந்தாலும் நம்ம சில நேரங்களில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத விஷயம், சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு நம்ம ஒதுக்கணும். நாம் நம்பிக்கை இழந்துடக்கூடாது, நம்ம நம்பிக்கை உறுதியாக இருக்கணுன்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் இந்த சப்ஜெக்ட் மூலிமா. ஆகையால் இன்றைக்கு நம்ம ஒரு 5 காரியங்களில் நம்ம பார்க்குறோங்க. 5 ரீசன்ஸு கடவுள் ஏன் அமைதியாக இருக்கிறார். சில நேரங்களில் அவர் நம்மளுடைய ஜெபத்துக்கு பதில் அளிக்கலையா, அல்லது நம்ம ஜெபத்தை கேட்கலையா? ஆனால் நம்ம தேவன் நம்மளை எவ்வளோ நேசிக்கிறாரு, அவர் அமைதியாக இருக்கிறதுனால கூட நமக்கு என்ன மாதிரியான ஆசீர்வாதங்கள் தேவன் ப்ரிசர்வ் பண்ணியிருக்கிறார் என்ற ஒரு 5 காரியங்களை நம்ம இன்றைக்கு நம்ம பைபிள்லேருந்து பார்க்குறோங்க. ஸோ நம்ம போலவே பைபிள்லேயும் சிலர் நம்ம இன்றைக்கி எப்படி யோசிக்கிறோமோ அதே மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையிலும் நடந்த சில விஷயங்கள், அதாவது தேவன் அமைதியாக இருக்கிறாரு, நம்ம கஷ்டப்படும் போது தேவன் வரலையேன்ற யோசனைகள் இருந்தவர்களையும் நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இந்த ஒரு ஸ்டடீஸில் நம்ம பார்க்குறோங்க. ஸோ அந்த 5 ரீசன்ஸில் the number 1, the first reason என்ன, தேவன் நமக்கு சம்டைம்ஸ் ஜெபம் கேட்கப்படுறதுல தேவன் ஏன் அமைதியாக இருக்கிறார், மௌனமாக இருக்கிறார் அப்படின்ற கேள்விக்கு பதில் என்னன்னாக்கா, டு டெஸ்ட் our faith, நம்மளுடைய விசுவாசத்தை பரீட்சை பார்க்கிறார் தேவன். He tests our faith, நம்மளுடைய விசுவாசத்தை சோதிக்கிறார். ஸோ எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யோபு. ஸோ யோபு எப்படிப்பட்ட ஒரு மனுஷனா, he was a devout man, ரொம்ப தேவ பக்தி உள்ள மனுஷன்.
ஒரு உண்மையான உத்தமனான ஒரு மனுஷன். அவருக்கு வாழ்க்கையில் வந்த அந்த லாஸ், இழப்புகள், அந்த பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பாடுகள் அவர் கடந்து வந்தார். யோபு தெரியாத கிறிஸ்தவர்கள் இருக்க முடியாது. And also he was a wealthy man. அவர் மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யவானாக இருந்தார். ஒரு லார்ஜ் ஃபேமிலி, பெரிய குடும்பம், 10 பிள்ளைகளோட ஒரு நீதிமானாக அவர் வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் அந்த யோபுடைய விசுவாசத்தை சோதிக்கும்படி தேவன் சாத்தான் என்ன பண்ணுறாரு, அனுமதிக்கிறார் யோபனுடைய வாழ்க்கையில். ஸோ அதனுடைய பின் விளைவுகள் என்ன, சாத்தான் சோதித்ததுனால அவருக்கு வந்த விளைவுகள் என்னன்னாக்கா, அவர் எல்லாத்தையும் இழந்துட்டார். அவருடைய சொத்து, ஆடு மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் இழந்தார். அவருடைய பிள்ளைகள், வேலைக்காரர் எல்லாரையும் இழந்தார். பிள்ளைகள் இழந்து போகிறது பெரிய ஒரு சோகம். அது மாத்திரம் இல்லாமல் அவர் சரீரத்திலேயும் அநேக விதமான அவருக்கு அந்த கொப்பளங்கள் எழும்பினது. ஸோ சொத்து போச்சு, அவருடைய வெல்த்து, ஹெல்த்தும் நாசம் ஆயிடுச்சு. ஸோ அப்படி ஒரு மனுஷன் இருந்ததை நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்லிட்டே போகலாம், அந்த அளவுக்கு அவர் எழுப்புகள் எழுந்தார். கடைசியாக he was felt abandoned, அதாவது கைவிடப்பட்ட நிலையில் ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். புலம்புறார், அவருடைய நிலைமையை குறித்து அநேக விஷயத்தில் புலம்புறார். ஆனாலும் பைபிள் சொல்லுது, இவ்வளோ வலிகளுக்கு பிறகுல கூட அவர்கிட்ட இருந்த விசுவாசத்தில் அவர் தடமாறல. அவர் என்ன பண்ணியிருந்தார், எல்லாத்தையும் அமைதியாக ஏற்றுக்கொண்டார். எந்த இடத்துலையும் அவர் விசுவாசத்தை விட்டு வெளியே போகல. அவர் வார்த்தை சொன்னார், யோபு 13:15, தேவன் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன். தேவன் என்னை கொன்று போட்டாலும் நான் நம்பிக்கையாக இருப்பேன். தேவன் கொடுத்தார், தேவன் எடுத்தார், நிர்வாணமாக வந்த தாயின் வீட்டிலேருந்து நிர்வாண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இதை நம்ம பார்க்கணும். ஸோ ஆகையால் யோபோட லைஃப்பில் அவருக்கு வந்த ஒரு டெஸ்ட்டு மிகப்பெரிய ஒரு டெஸ்ட்டு, அவர் விசுவாசத்தின் ஒரு பரீட்சையாக இருந்தது நம்ம பார்க்குறோம். ஸோ அவருடைய வாழ்க்கையில் அவர் அந்த அந்த உணர்ந்தார், தேவன் அமைதியாக இருக்கிறத உணர்ந்தார். அவருடைய நண்பர்கள் வந்து 7 நாள் அவர்களோட கூட அந்த துக்கம் விசாரிக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ அந்த அமைதியை அவர் உணர்ந்தார். அண்ட் அந்த அமைதியை அவர் எங்கே கொண்டு போச்சு அப்படின்னா, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாட்களில் அவர் பூமி மேல் நிற்பார் என்று நான் அறிந்திருக்கிறேன்ற அளவுக்கு அவருடைய விசுவாசம் பலப்பட்டது. ஸோ இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, தேவன் எங்கேயோ இல்லை, அவர் கூட தான் இருந்தார். ஆனால் அவருடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்குன்றத அவர் வெளிப்படுத்தி காண்பித்தார் அந்த ஒரு சோதனையினால். இது எப்படி சொல்லணும்னா, ஒரு டீச்சரு, ஸோ நம்ம பரீட்சையில் எக்ஸாம் எழுதுகிறோம். எக்ஸாம் எழுதும் போது டீச்சர் அங்கே தான் இருப்பாங்க. நம்ம டீச்சரை பார்க்க முடியும், டீச்சர் நம்மளை பார்க்குறாங்க. ஆனாலும் டீச்சர்கிட்ட பேச முடியாது, டீச்சர் நமக்கு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, நாம் கற்றுக்கொண்டதில் எந்த அளவுக்கு நம்ம நிலைத்திருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம கற்றுக்கொண்டதை தேறி இருக்கிறோன்றத பரீட்சை பார்க்கறதுக்காகவே அவங்க நம்மளை அமைதியாக இருக்கிறாங்க.
ஸோ ஆகையால் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனும் இப்படி தான் சில நேரங்களில் நம்முடைய விசுவாசத்தை இன்னும் அதிக ஷேப் பண்ணி விசுவாசத்தில் நம்ம இன்னும் வளரும்படிக்கு பெருகும்படிக்கு தேவன் நமக்கு சில நேரங்களில் அவர் அமைதியாக இருக்கிறார். இது யோபுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். ஸோ சம்டைம்ஸ் நம்மளுடைய வாழ்க்கையில் கூட அப்படி நம்ம யோசிக்கலாம், தேவன் ஏன் நமக்கு இன்னும் இந்த காரியத்துக்காக நான் ஜெபித்தேனே, அந்த காரியத்துக்கு இன்னும் எனக்கு பதில் கிடைக்கலையே அப்படின்னாக்கா உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் விடக்கூடாதுன்றதுக்காக தேவன் உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு விசுவாசம் வளர்ந்துருக்கிறீங்கன்றத ஒரு டெஸ்ட்டை நமக்கு வச்சிருக்கிறார். தேவன் எங்கேயுமே இல்லை, நம்ம கூட தான் இருக்கிறார்ன்றதை நம்ம எப்பவுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுதான் number 1 first reason. So number 2 second reason என்ன, நம்ம ஜெபிக்கும்போது தனிமையாக ஃபீல் பண்ணுறோம், தேவன் நம்மளோட கூட இல்லையான்னு யோசிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, டு டீச் அஸ் பேஷன்ஸ். நமக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார் தேவன். இது நிமித்தம் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பொறுமை நமக்குள்ளே வருதுங்க. சில நேரங்களில் நீங்கள் யோசிப்பீங்க, ஜெபிச்சிங்கோ, ஆனால் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல. நாம் ஜெபித்த காரியம் ஒன்று, ஆனால் நடந்தது வேறு ஒன்றா இருக்கும். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா நம்முடைய பொறுமையை தேவன் இன்னும் பரீட்சிக்கிறார் அப்படின்னு பார்க்குறோங்க. So first faith, our faith was tested, now our patience was tested. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் படிக்கும்போது சங்கீதத்தில் 27வது அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கும்போது, சாம்ஸ் 27:14 கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஸோ கர்த்தருக்கு காத்திரு அப்படின்றாரு. 2 டைம்ஸ் சொல்கிறாரு. Wait on the Lord, be of good courage, and he shall strengthen thine heart, wait I say on the Lord என்றார். ஸோ இது நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னாக்கா, நம்ம கர்த்தருக்கு என்ன பண்ணுங்க, பொறுமையாக காத்திருக்கணும். ஃபார் the right time, ஏற்ற சமயத்துக்கு ஏற்ற காலத்துக்காக நம்ம கர்த்தருடைய நேரத்துக்காக சமயத்துக்காக காத்திருக்கணும். ஸோ சில எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஆபிரகாம் சாரா. ஸோ ஆபிரகாம் சாராவை பற்றி பேசும்போது தேவன் அவங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். ஒரு வாக்குத்தத்தத்தின் குமாரன் பிறப்பாருன்ட்டு நமக்கு வேதத்தில் வாசிக்கிறோங்க. ஏறக்குறைய ஒரு 25 வருஷங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, ஒரு 25 வருஷம் வரைக்கும் அவர் வந்து அந்த ப்ராமிஸ் சைல்டு ஐசாக்குக்காக காத்திருந்தாங்க. ரெண்டு பேருமே அவர் காத்திருந்ததாக நம்ம பார்க்குறோங்க. ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் அந்த அமைதி தேவன் சொன்ன வார்த்தைக்கு அந்த வாக்குத்தத்தத்தின் மேலே உறுதியாக பற்றுதலாக இருந்து அதற்காக அவர்கள் காத்திருந்தார்கள். ஸோ ஒரு விவசாயி ஒரு விதையை விதைக்கிறாரு.
அறுவடை வரைக்கும் என்ன பண்ணுறாரு அவர்? காத்திருக்கிற மாதிரி ஆபிரகாம் இல்லைங்களா ஈசாக்குக்காக காத்திருந்ததை நம்ம பார்க்குறோங்க. ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மளுக்கும் தேவன் சில ப்ராமிசஸ் பண்ணியிருக்கிறார், சபைக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுத்துருக்கிறார். ஸோ அந்த வாக்குத்தத்தங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நிறைவேறதுக்காக அந்த ரைட் டைம் வரைக்கும் நம்ம கர்த்தருடைய கால நேரத்துக்காக காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்குன்றதை நம்ம பார்க்குறோங்க. ஸோ அது ரெண்டாவது விஷயம், to test our patience. So நம்ம பொறுமையாக இருக்கணுன்றதுக்காக தான் தேவன் சில நேரங்களில் நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு உடனடியாக பதில் கொடுக்கறதில்லைங்க, நம்ம காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டு என்கரேஜ் our growth. நம்மளோட வளர்ச்சி அடையணும். நம்ம இருக்கிற இடத்துல இருந்துடக்கூடாது. நம்ம எந்த நிலையில் இருக்கிறோமோ, நம்ம ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தோட மெஷர் எங்கே, நம்ம எந்த விசுவாசத்தில், எந்த அன்பில், எந்த ஞானத்தில் இருக்கிறோமோ அது அங்கேயே இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வளரணுன்றாரு. ஸோ அதனால் சைலன்ஸ் வந்து ஏதோ ஒரு வெறுமையான ஒரு விஷயம் கிடையாது. நம்மளோட வளர்ச்சிக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம பார்க்கணும். அது ஒரு வாய்ப்பாக நம்ம பார்க்கணுங்க. நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தாவீது. ஸோ தாவீதுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஆடு மேய்ப்பெண்ணு ஒரு ராஜாவானார். அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவர் அதுக்காக ஹார்ட் ஒர்க்கு, பர்சிஸ்டன்ஸு இல்லையா, விடாமுயற்சியிலேருந்து, உழைப்புலேருந்து, விசுவாசத்துலேருந்து தன்னை உற்பத்தி பண்ணிக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசிப்ளின் எல்லாமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான ஒரு விஷயம். சாதாரண மனுஷன் அவ்வளோ பேர் ராஜாவாகிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஸோ அவர் வந்து பல வருஷமாக வனாந்தரத்தில் ஓடி சுற்றி திரிந்தார். ஒரு ஃபெஜிட்டிவ் மாதிரி சுற்றி திரிந்த ஒரு காலம் இருந்தது சவுல் ராஜாவுக்கு பயந்து. ஆனாலும் அவர் அந்த வனாந்தரத்தில் சுற்றி திரிக்கும் போது காலத்தில் கூட அவர் வந்து தேவன் அமைதியாக தான் இருந்தார். தேவனுடைய இன்வால்மெண்ட்டு அங்கே தெரியல. பட் தேவனுடைய இன்வால்மெண்ட் அங்கே இல்லாமல் போனால் கூட அந்த ஒரு காலம்தான் வந்து ஒரு பர்ஃபெக்ட் டைமாக இருந்தது தாவீதுக்கு தன்னை உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு, அவரை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு. அது ஒரு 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 பெட்டர் பிளேஸாக நம்ம பார்க்குறோம். ஸோ எப்படி இமேஜின் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு அவரோட க்ரோத்து, ஒரு கிங் ஆகிறதுக்கான அந்த கேப்பபிலிட்டி இல்லைங்களா, அந்த அந்த ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவர் க்ரோ ஆகிறதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக அந்த இடத்துல நம்ம பார்க்குறோங்க. ஸோ அதனால் க்ரோத் is very இம்பார்ட்டன்ட்ன்றதை நம்ம கற்றுக்குறோங்க. ஸோ ஒரு விதை மாதிரி அந்த நிலத்தில் விதைக்கப்பட்டது. ஒரு நிலத்தில் விதைக்கப்பட்ட உடனே அது வளர்ச்சி எதுக்கான ஒரு அடையாளமே தெரியாது, அது உள்ளே பொதிஞ்சு இருக்குது இருட்டில். ஆனால் உள்ளத்துக்குள்ளவே அது க்ரோ ஆகின்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் தாவீதோட லைஃப் வனாந்தரத்தில் இருந்தது. ஸோ அப்படியே க்ரோ ஆகி அவர் பெரிய கிங் ஆனார். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வனாந்தர வாழ்க்கை மாதிரியோ, ஒரு இருளில் இருக்கிற மாதிரியோ, ஒரு டார்க் பிளேஸில் இருக்கிற மாதிரி இருக்கிறோம்.
ஆனால் நம்மளுடைய விசுவாசத்தை நம்ம எந்த ஒரு நேரத்துலையும் இழந்துடக்கூடாது. தேவன் நம்மளையும் ராஜாக்களாகியும் ஆசிரியர்களாகவும் உற்பத்தி படுத்திட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால் நம்ம இன்னும் மெச்சூர்டு, ஸ்பிரிச்சுவலாக மெச்சூர்ட் ஆகிறதுக்காக தான் தேவன் நமக்கு சம்டைம்ஸ் காட் is silence இல்லைங்களா? ஸோ அதனால் நம்மளோட க்ரோத் ரொம்ப முக்கியம் தேவனுடைய பார்வையில்ன்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ விசுவாசம், பொறுமை, அப்புறம் நம்முடைய வளர்ச்சி, இந்த மூணு விஷயங்கள் நம்ம பார்க்கணும். நாலாவது என்ன அப்படின்னாக்கா draw closer to him. So நம்ம இன்னும் நம்ம தேவனிடத்தில் கிட்டு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ அதுதான் தேவன் வந்து சில நேரத்தில் சைலண்ட் அப்படின்னாக்கா நம்ம வந்து அவர்கிட்ட சேர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இதை நம்ம பார்க்கணும். தேவன் ஏன் அமைதியாக இருக்கிறார், நம்ம இன்னும் கிட்ட சேரணும். அதனால் யாக்கோப் 4:8 சொல்கிறார், ஜேம்ஸில் 4th chapter 8th வேர்ஸில் சொல்கிறாரு, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். So draw near to God and he will draw near to you. So தேவனிடத்தில் சேருங்கள் என்றார். தேவனிடத்தில் சேரணுன்றது இங்கே அவசியம். அதில் நம்ம தேவனிடத்தில் சேருறதுக்காக இது ஒரு வாய்ப்பை நம்ம பார்க்கணும். இமேஜின் பண்ணி பாருங்க, இயேசு கிறிஸ்துன்னு அந்த ப்ராடிகல் சன், கெட்டகுமாரன் நல்லகுமாரனுடைய ஸ்டோரியில் அந்த கெட்டகுமாரன் இளையவன் என்ன பண்ணான்னா, அவர் அப்பா ஆஸ்தியெல்லாம் பிரித்து எடுத்துன்னு போயிட்டு அது தகாத விதத்தில் செலவழித்து லைஃபே ஒரு மிசரபிள் இதுக்கு போயிடுச்சுங்க. ஒரு ரொம்ப கடினமான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு போயிடுச்சுங்க. He lost all the hope. எல்லாராலையும் நெக்லெக்ட், அவர் கைவிடப்பட்ட ஒரு நிலைமைக்கு போயிட்டாருங்க. அந்த நேரத்தில் அவர் அப்பாவும் அமைதியாக இருந்துட்டார். அப்பா போய் அவரை தேடலை, விசாரிக்கலை, என்ன ஆயிடுச்சுன்னு அவர் இல்லை. ஸோ அந்த ஒரு silent made him to draw back to father. அவரோட அப்பா கிட்ட திரும்பி வர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அந்த இடத்துல நம்ம பார்க்குறோங்க. இமேஜின் பண்ணி பாருங்கள், எப்படி வசதியாக வாழ்ந்த ஒரு மனுஷன் போய் எங்கே போயிட்டு இருக்கார் அப்படின்னாக்கா, ஒரு பன்னிகள் மத்தியில் அந்த தவிடுகள் சாப்பிட்ற நிலைமை வந்தது. ஆனால் யோசிச்சார், என் அப்பா வீட்டில் நான் ஒரு சாதாரண வேலைக்காரனாக இருந்தால் கூட அது நல்லா இருக்குமேன்னு சொல்லி அவர் திரும்பி வந்தார். அவருடைய ஓப்பன் ஆர்ம்ஸ், ரெண்டு கையை விரித்து அவர் மகனை தேடி ஓடி கட்டி அணைத்தார். ஸோ இது எதனால் அப்படின்னாக்கா, அவருடைய அமைதி வாபஸ் அவர் பிதா அவருடைய அப்பா கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது, அவருடைய அப்பாவுடைய அமைதி. ஆகிய என் அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுள் சில நேரங்களில் அமைதியாக இருக்கிறது நமக்குள்ள ஒரு டீப்பர் டிசையரை உருவாக்குறார். ஒரு ஆழமான ஒரு வாஞ்சை, அவரை தேடணுன்ற அந்த வாஞ்சை, இன்னும் நம்ம ஏர்னஸ்டாக ஜெபிக்கணும், அவரோட வசன சத்திய வசனத்தில் நம்ம இன்னும் ஆழமாக முழுகணும் என்ற ஒரு அந்த வாஞ்சைக்காகவே சில நேரங்களில் தேவன் நம்ம விட்டு பிரிந்திருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஒரு சைலண்ட் பீரியடை நம்ம பார்க்க முடியுன்றதை நம்ம பார்க்குறோங்க. அண்டு நெக்ஸ்ட்டு நம்பர் 5 பார்த்தீங்கன்னாக்கா, தேவன் அமைதியாக இருக்கிற சில நேரங்களில் காரணம்னா to prepare us for a greater purpose. நமக்கு ஒரு கிரேட்டர் பர்பஸ் வச்சுருக்கிறார், ஒரு பெரிய நோக்கம் வச்சுருக்கிறாருன்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்துக்கும் இதே மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது. கெத்செமனே தோட்டத்தில் போய் ஜெபிக்கிறாரு.
தேவன் அவருக்கு எந்த விதத்துலேயும் பதில் கொடுக்கல. ரெண்டாவது தடவை போய் ஜெபிக்கிறாரு, அவருக்கு பதில் வரல. மூன்றாவது தடவை போய் ஜெபிக்கிறார், பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கிட்ட கூடமானால் நீங்கிட்டனார். அவருக்கு பதில் வரல. ஏன்னா இந்த பாத்திரத்தில் அவர் பானம் பண்ணணுன்றது பிதாவுடைய சித்தமாக இருந்தது. உமக்கு சித்தமாக நீங்கிட்டோன்னு கேட்டார், ஆனால் நீங்கல. அப்போ அவருக்கு அந்த ஃபீல் என்னென்னா, பிதா வந்து சைலன்ஸாக இருக்கிறார் அந்த இடத்துல. இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த மாதிரி சூழ்நிலைகள் நமக்கு எந்த நேரத்தில் நம்ம ஜெபிக்கிறோம், போய் சில காரியங்களுக்காக நம்ம அடிக்கடிக்கு போய் ஜெபிப்போம், ஆனால் தேவன் அமைதியாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா, he is preparing us for the greater purpose. ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்காக நம்மளை ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறார். ஸோ இயேசு கிறிஸ்து அங்கேயே நீங்கள் மத்தேயு 27:46 வாசிக்கும் போது, மேத்யூ 27:46 என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கேட்டார். My God my God why have you forsaken மீனார், ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னாரு. பாருங்க, அந்த ஒரு சைலன்ஸு, அந்த moment led to the salvation of all mankind. அது எந்த அளவுக்கு கொண்டு போனது அப்படின்னா, எல்லா மனுஷருக்கும் ஒரு ரட்சிப்பை ஆக்கிச்சுங்க. ஸோ தேவன் இறக்கப்பெற்று அங்கே இறக்க காமிச்சு இயேசுவை காப்பாற்ற முயற்சி பண்ணியிருந்தாலோ, இல்லை காப்பாற்றிருந்தாலோ, அவர் நமக்காக மரிக்காது இருந்திருந்தாலோ, இல்லை அங்கே கேட்ட அங்கே இருந்த பரிசேயருக்கு வேதப்பாருக்கு நீ தேவகுமாரன் ஆனால் சிலுவையை விட்டு இறங்கி வாரும் அப்படின்னு கூப்பிட்டு இருந்தாங்கன்னா, அவர் இறங்கி போயிருந்தாருன்னா இன்னைக்கு நமக்கெல்லாம் ரட்சிப்பு கிடைச்சிருக்குமா? நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஸோ அதனால் அங்கே அந்த அமைதி ஒரு மனுக்குலத்துக்கே ஒரு ரட்சிப்பை உண்டு பண்ணுதுங்க. ஆகையால் என் அன்பான சகோதர சகோதரிகளே, சில நேரங்களில் தேவனுடைய அமைதி கூட நம்மளோட வாழ்க்கையில் ஒரு புது தோற்றத்தை உண்டு பண்ணலாம், ஒரு புது மிஷின், ஒரு புது பாத், ஒரு புது இன்ட்யூஷன், நாலேஜு, தேவன் ஏதோ ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்களை நமக்கு கொடுக்கலாம். ஏன்னா இது it's a life of experience. நமக்கு ஒரு பாடம் தானே, ஒரு பாதப்பீடத்தில் உட்காந்து ஒரு லேர்னிங் ஆக்சுவலி நம்ம ஏதோ ஒரு கற்றுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு பாதத்தில் உட்காந்துட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ that means நம்ம எந்த ஒரு நேரத்துலையும் தேவனை முழுமையாக நம்பணும். So he shaping our faith, நம்முடைய விசுவாசத்தை இன்னும் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாரு, உருவாக்கிட்டு இருக்கிறார் நமக்குள்ள. ஸோ எல்லா நேரத்துலையும் நம்ம we have to trust him. இந்த பிளாக் ஸ்மித் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பிளாக் ஸ்மித் வந்து இந்த அயனை என்ன பண்ணுவாங்கனாக்கா நெருப்பில் உருக்குவாங்க. உருக்கி அது நெருப்பில் உருக்குனதுக்கு அப்புறம் அது எந்த மாதிரியான ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்பு கொண்டு வருவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு வேர்ல்டு லா. இது ஆக்சுவலாக இது ஒரு பிரின்சிபல். நீ எந்த வேர்ல்டில் எங்கே போனாலும் எந்த மாதிரியான ஒரு அயன் எடுத்தாலும், அது சைனாவில் அயனா, இந்தியாவில் அயனா, இல்லை யூரோப் அயன், எந்த அயன் இருந்தாலும் அதை நெருப்பில் போட்டால் தான் அது என்ன பண்ண முடியும், அதை நமக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை ஒழிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தேவன் நம்மளுக்கு ஒரு பிளாக் ஸ்மித் மாதிரி இருந்து நம்மளை தெளிவாக அவருடைய சித்தத்தின்படி ஒரு பெரிய பர்பஸ் வச்சுக்கிற நம்ம லைஃப்பில் அதுக்கு ஏற்றபடி நம்மளை உருவாக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோங்க. ஸோ சம்டைம்ஸ் நமக்கு ஒரு டஃப் டைமில் போயிட்டுருப்போம், கடவுள் அமைதியாக இருக்கிறார், சைலண்ட்டாக இருக்கிறேன்ட்டு. But God silent does not mean God's absence. God அமைதியாக இருக்கிறன்றதுனால அர்த்தம் கடவுள் நம்ம கூட இல்லைன்றது அர்த்தம் கிடையாது. ஸோ ஆஸ் I said, ஒரு டீச்சரு எக்ஸாம் டைமில் ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க, டீச்சர் அங்கே தான் இருப்பாங்க. ஆனால் டீச்சர் இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம என்னென்ன கற்றுக்கொண்டிருக்கிறோம், நம்ம எந்த நிலையில் இருக்கிறோன்றத அஃப்கோர்ஸ் தேவனுக்கு தெரியும். நமக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் தேவன் சில நேரங்களில் நம்ம கேட்டது எல்லாமே நமக்கு வாய்க்க செய்கிறதில்ல. Because இந்த ஒரு ரீசன்ஸ் நான் இப்போ பார்த்துட்டு வரீங்களா, இந்த ரீசன்ஸ்க்காக தான். அண்டு நம்ம எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் தேவனுக்கு தெரியும். நம்ம சுவாசிக்கிற ஒவ்வொரு சுவாசமும் அவருக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும், கன்ஃபியூஷன்ஸ், ஸ்ட்ரகிள்ஸ், எல்லா ப்ராப்ளம்ஸும் அவருக்கு தெரியும். ஆனால் அவர் நமக்கு கொடுக்குற ஒரே வாக்குத்தத்தம் என்னென்னா, ஏசாயா 41:10 நம்ம வாசிக்கிறோங்க. ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னோடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஸோ க்ளீனாக சொல்றார், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்கிறார். ஆகையால் எனக்கு அன்பான சகோதரர்களே, தேவன் நம்மோடு கூட இருக்கிறாரு. நம்ம அவரை பார்க்க முடியல, அவருடைய கரத்தை பார்க்க முடியல, behind the scenes is working with us. நம்மளோட கூட நம்மளுக்குள்ள அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ ஆகையால் எனக்கு அன்பான சகோதரர்களே, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கை இழந்துடாதீங்க. நீங்கள் தேவனை தேடுங்க, ஜெபம் பண்ணுங்க, தேவனுடைய விஷயத்தில் இன்னும் கவனம் செலுத்துங்க. எவென்ச்சுவலாக ஒரு நாள் அந்த silence will break, the silence will break through. அது ஒளியும். அப்போ தேவன் நம்மளை he will embrace us, நம்மளை அணைத்து கொள்வார். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டர் பர்சனாக இருப்போம். இந்த ப்ராசஸில் நம்ம வந்து போகும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராகவோ வைசராகவோ நம்ம இருப்போம். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் தேவன் நம்மளோட கூட இருக்கிறாரு, நம்மளை நேசிக்கிறாரு. நமக்கான அவருடைய திட்டம் is always for good, நல்ல நன்மைக்காக தான் அவர் செய்கிறார். ஸோ நாம் என்ன பண்ணணும்னா, பேஷன்ஸாக அவருடைய வார்த்தையில் ட்ரஸ்ட் பண்ணி அவருடைய டைமிங்காக காத்திருக்கணும். அவர் நமக்கான ஒரு நேரம் வச்சுருப்பார், ஒரு காலம் வச்சுருப்பார், அதற்காக நம்ம காத்திருக்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு டைம் சைலன்ஸ் அப்படின்னும் போது நமக்கு ஏதோ ஒரு ஃப்ரெஷ்ஷு நேனோ நாலேஜ், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு நமக்கு கொடுப்பாரு. மோரோவர் இது நிமித்தம் நம்ம இன்னும் அவர்கிட்ட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் டெவலப் ஆகும். அவருடைய ஐக்கியத்தில் நம்ம இன்னும் அதிகமாக வளர்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான்றதை நம்ம இதை பார்க்கணும். அதனால் இனிமேல்ட்டு நீங்கள் விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காகவும் இல்லைங்களா, அந்த விசுவாசத்தை இழந்து போகாமல் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளணும். தேவன் அதற்காக தான் சில நேரங்களில் நம்ம இன்னும் நம்மளை தூரம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். But is always with us. அதில் keep grow in faith. So தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.